16,008 பொண்டாட்டிக்கு இருந்த கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு இந்த கிருஷ்ணபிரியா தானா? ம்?
ஆ, எனக்கு தெரியாது. ஒருவேளை இருக்கலாம்.
இத்தனை பொண்டாட்டிகளுக்கு ஒரே புருஷன், ரொம்ப பெரிய ஆள் தான் போல இருக்கு அவரு. இந்த பொண்டாட்டிங்களுக்கெல்லாம் கிருஷ்ணன் புருஷனா இருந்தாரா இல்ல தெய்வமா இருந்தாரா?
ஆ, அதெல்லாம் தெரியாது. ஆனா கிருஷ்ணனை ரொம்ப பிடிக்கும். வேண்டுதலை கேட்டு ஆபத்துல இருந்து காப்பாத்துற என்னோட கடவுள். ஐயோ, இதுதானே கிராண்ட் ஹோட்டல்?
ஆமா, கிராண்ட் ஓபராய். அங்க போயிருக்கியா?
எல்லாம் வெறும் பேச்சு தான்.
என்ன யோசிக்கிற?
அவர் எப்படி இறந்தாரு சார்? எனக்கு தெரியணும். அவர் எப்படி இறந்தாரு?
போலீஸ் கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது வெறும் ஃபார்மாலிட்டி தான். அதுவும் இல்லாம ஹரி மாதிரி ஒரு ஆள் சாகிறதுக்கு பெருசா எந்த காரணமும் தேவையில்லை. ஏன்னா அந்த ஆளோட நடவடிக்கை எல்லாம் அப்படித்தானே இருந்தது.
அப்படின்னா அவர் சாகிறதுக்கு நான் தான் காரணமா?
ஹேய், நீ ஏன் அப்படிலாம் யோசிக்கிற? ஒருவேளை அதுவும் காரணமா இருக்கலாம். உன்ன மாதிரி நிறைய பொண்ணுங்களோட கணக்க அவருக்கும் முடிக்க வேண்டியிருந்திருக்கும்.
হুকটা একটু খোলেন তো।
क्या हुआ?
আপনার ব্লাউজের হুকটা একটু খোলেন। ইঞ্জেকশনটা হাতে দেব।
क्या?
ইঞ্জেকশনটা হাতে দেব।
கிருஷ்ணா, அவங்க உனக்கு இன்ஜெக்ஷன் போடணுமா? அதனால பிளவுஸோட ஹுக்கை கொஞ்சம் லூஸ் பண்ணி
ভয় পাচ্ছ কি? তাহলে চোখটারে বন্ধ করো।
கண்ணை மூடிக்க சொல்றாங்க.
জায়গাটা একটু ভালো করে ডলে নিন, না হলে ব্যথা হবে। আপনি একটু হেল্প করবেন তো?
நல்லா தேய்ச்சிக்கோ, இல்லைன்னா மருந்து கட்டையாயி ரொம்ப வலிக்குமா.
நர்ஸ வர சொல்லுங்களேன். கையில கட்டு போட்டிருக்கிறதுனால என்னால தேய்க்க முடியாது.
சரி, நான் தேய்ச்சி விடுறேன். ஐயோ சாரி, பிளவுஸ் மாட்டிருப்பேன்னு நினைச்சேன்.
சார், அந்த கை இல்ல, இந்த கை. சார், கண்ணு திறந்துக்கங்க. நான் பிளவுஸ் போட்டுட்டேன்.
சிரிக்காத, எப்பவும் இந்த இன்ஜெக்ஷனை இடுப்புல தான் போடுவாங்க. ஏன் அதிர்ஷ்டம், நல்ல வேலையா அங்க போடல.
ஐயோ சாந்தி அக்கா, அப்படியெல்லாம் இடிச்சிட மாட்டாங்க. அந்த வண்டியில பெல்லு பிரேக் எல்லாமே இருக்கு. எங்க காலேஜ் பசங்க இத புல்டாக்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படின்னா ரொம்ப ஓல்டுன்னு அர்த்தம். இவங்கெல்லாம் அண்ணனோட ஷூட்டிங் க்ரூஸ். வாங்க.
இந்த மந்திரம் தந்திரம்லாம் இவங்க உண்மையிலே ஷூட் பண்ணுவாங்களா?
ஆமா, பிளாக் மெஜிஷியனோட எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ.
அப்ப இந்த மந்திரவாதி செத்து போனவங்களோட பேசுறேன்னு சொல்றதெல்லாம் உண்மையா?
செத்தவங்களோட இல்லக்கா, இறந்து போனவங்களோட ஆத்மாவை மந்திரம் சொல்லி வர வைப்பாங்க. அங்க ஒரு பொம்பளை இருக்கு, அந்த மந்திரவாதியோட பொண்டாட்டி. ஆத்மா அந்த பொம்பளை உடம்புல வந்ததுக்கு அப்புறம் செத்தவங்க வாய்ஸ்ல அந்த பொம்பளை பேச ஆரம்பிக்கும். இவ்ளோ பக்கத்துல இருக்கேன், ஆனா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. டெய்லி எங்க ஹாஸ்டல்ல இருக்க பசங்களுக்கு இதுதான் வேலை, ஆவியோட பேசிட்டு இருப்பாங்க. இந்த வாரம் பேப்பர்ல படிச்சிருப்பீங்களே, ஜஸ்டிஸ் we are Krishna Iyer இறந்து போன அவர் மனைவியோட லண்டன்ல இந்த மாதிரி ஒரு மீடியத்துல அவர் பேசினாருன்னு. என்னக்கா உங்ககிட்ட பேசணுமா?
ক্ষিতি, আব, তেজ, মরু, বোম, এই পঞ্চভূত নিয়েই আমাদের জীবন। আকাশ আমাদের জীবন, মাটি আমাদের শরীর, জল আমাদের রক্ত, বায়ু আমাদের নিঃশ্বাস, আর অগ্নি থেকে আমাদের তাপ। বুঝলে?
பயப்படாம வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஷூட்டிங் பார்த்ததே நம்மள யாருன்னே தெரியல. அதான்.
Sidhu, change the camera position. Sir, position are going.
পুজোর জিনিসপত্র সব ঠিকঠাক আছে?
நீங்க இங்க தாராளமா நின்னுக்கங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. கேமரா ரோல் ஆனதுக்கு அப்புறம் இருமவோ தும்பவோ கூடாது. ஏன்னா லைவ் ரெக்கார்டிங்.
மூச்சு விடலாமா?
என்னதோ?
ஓ, இது ரொம்ப ஓவரா இருக்கு. அதை விட நான் என் வீட்டுக்கு போய் பேசலாம், சிரிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம்ல.
புடி.
வாங்கக்கா, பஜ்ஜி வடை பிஸ்கெட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கு. பிரேக்ல வேணா வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க.
পুজো হচ্ছে, দরকার না থাকলে বাইরে যান।
ठीक है, first close the door.
கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போலாமா? தேவையில்லாதவங்களெல்லாம் வெளியில போக சொல்லிதான் அவர் சொன்னாரு. அங்க பூஜை நடக்க போகுது. நாம இன்னொரு நாள் தனியா வந்து பார்க்கலாம்.
ওম হ্রিং ক্রিং ফট স্বাহা। আয়, নেমে আয়, কোথায় তুই? নেমে আয়, আয়। ওম ফট স্বাহা। ওম হ্রিং ক্রিং ফট।
என்ன கௌதம், ஃபுல்லா கேப்சர் பண்ணல?
Yeah, but it's blur. Do you have any other tape setters?
No, we shot only 260.
I think இந்த டேப்ல தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும். லுக், இதுக்கப்புறம் ரெக்கார்டே ஆகல பாரு.
No வே. அப்படி ரெக்கார்ட் ஆகலைன்னா கேமராமேனுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாரு.
ওই ক্যামেরাম্যানকে ডেকে জিজ্ঞেস করো।
ঠিক আছে।
ஹலோ.
அம்மா.
ஆ சொல்லுப்பா.
அந்த கேலண்டர்ல ஒரு நம்பர் எழுதியிருப்பேன்.
ஓ,
அந்த நம்பர் அபர்தா பானர்ஜியோடது.
பிளாக் மேஜிக்னு எழுதிருக்கியே அதுவா?
ஆ, அதே தான். கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ, 24 10 12 54.
24 10 12. ஆ, நான் அங்கே ஷூட் பண்ணல, அந்த மந்திரவாதியோட இம்பார்ட்டன்ட் பொசிஷன் ரெக்கார்ட் ஆகல.
என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியல. ஒரு ஆள் தன்னோட இறந்து போன பொண்டாட்டியோட பேசிக்கிட்டு இருந்தாரு. நாங்கள் அதை ஷூட் பண்ணோம்.
அவங்க பேசுனதை பார்க்கும்போது ஏதோ பேசி வச்சு பேசின மாதிரி இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா அந்த ஸ்பிரிட் பேசின எதுவுமே ரெக்கார்ட் ஆகல.
স্যার, ক্যামেরাম্যান বলছে যে রেকর্ডিং হয়ে গেছে, উনি এক্ষুনি আসবেন।
அம்மா, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஓகே.
அஜய், என்னாச்சு?
பிளாக் மியூசிஷியன் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை. He has some powers.
Kali Kali Kapa Jai Kali Jai Tara Jai মা চণ্ডী মা বাবু জয় কালী কালী কপালিনী নিমুন্ড মালিকা শোভিতা জয় কালী জয় তারা জয় চণ্ডী জয় মা জয় কালী জয় তারা জয় চণ্ডী। ওম হ্রিং ক্রিং ফট স্বাহা। আয় আয়, কোথায় তুই? ওম হ্রিং ক্রিং ফট স্বাহা। নেমে আয়, কোথায় তুই? নেমে আয়, নেমে আয়, কোথায় তুই? নেমে আয়, নেমে আয়।
கிருஷ்ணபிரியா, கேள்வி கேட்க வந்திருக்கியா? உண்மைய சொல்லணுமா?
எனக்கு தெரியணும், எதுக்காக இப்படி எல்லாம் செஞ்சீங்க?
டேய் ஹரி, என்னடா தனியா வந்திருக்க? ஹனிமூன் எல்லாம் முடிச்சாச்சா?
ஹனிமூன் இல்லைண்ணா, அந்த கிழவன் பேனர்ஜிக்கு ஃப்ரெஷ்ஷா கொடுக்க வேண்டிய ஐட்டமா. வில்லேஜ் பொண்ணுதான், ஒண்ணுமே தெரியாது, அதனால கொஞ்சம் சைஸ் ஆக்கி கொடுக்க வேண்டாமா?
ஆடே, ஒரு பொண்ணை வச்சு ரெண்டு பிசினஸ் பண்றியா? எச்சக்கல நாயே, அந்த பொண்ணுக்கு தானே நீ என்கிட்ட 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கினது?
இல்லண்ணா, அந்த பொண்ணு 8 லட்சத்துக்கு பேனர்ஜிக்கு பிசினஸ் ஆகி போச்சு. உங்க பொண்ணு அடுத்த ஆഴ്ച நான் ஊர்ல போய் கொண்டு வரும்.
பாஸ், এ কিন্তু আমাদের ঠকাচ্ছে।
আমি না, তোর বাপ ঠকাচ্ছে।
এজন্য সঙ্গে কথা বলে আমাদের কোনো লাভ নেই।
ওই শুয়োরের বাচ্চা।
ব্যাস ব্যাস, আত্মাটা ওকে ছেড়ে চলে গেল।
அந்த ஆளோட ஆத்மா இந்த வீட்டை விட்டு போயிடுச்சான். அதான்.
তোমাদের ভয়ের কিছু নেই, ও এক্ষুনি ঠিক হয়ে যাবে। ব্যাস ইন্দিরা, ব্যাস।
நீ எங்கேயாவது போய் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மத்தவங்க கிட்ட நாங்க என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லு? அட்லீஸ்ட் நீ யாருக்காவது போனாவது பண்ணிருக்கலாம்ல.
இல்லனாலும் இதெல்லாம் தேவையா? இறந்து போன அந்த துரோகி ஆத்மாவோட பேசுறதுனால என்ன ஆக போகுது? இத பாரு, அஜய் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். எத்தனை தடவை அஜய் கால் பண்ணான்னு உனக்கு தெரியுமா? ஹலோ.
கிருஷ்ணபிரியா வந்துட்டாளா?
ஆ வந்துட்டா.
என்னாச்சு?
தோ தலை குனிஞ்சு உட்காந்துருக்கா.
ஆ, இங்க ஜுரம் வந்து ஒருத்தி படுத்து கிடக்குறா. ஆவியை பார்த்து பயந்துட்டாளாம்.
டேப் எரேஸ் ஆனதை பத்தி அந்த மந்திரவாதி என்ன சொன்னா?
அது ஷூட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த அளவுக்கு தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டேன்னு தான் சொல்லலையா? நார்மல் லென்ஸில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்ஸ்போஸ் ஆகாதான். ஆ, நெட்டில் சர்ச் பண்ணணும். கிருஷ்ணா எங்க?
ஆ கொடுக்கறேன். கிருஷ்ணா உன்னோட தெய்வம் சார். ஒரு
ஹலோ
ஹலோ கிருஷ்ணா, என்ன ஆச்சு?
கடவுள் சார், ஒரு துரோகியோட ஆத்மா.
ஹலோ,
கியா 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 கியூ?
எங்க போன? ஆ, என்ன இருந்தாலும் நீ இப்படி பண்ணிருக்கூடாது.
ஒன்றும் கேட்கல.
எவ்வளோ பயந்துட்டோ தெரியுமா? நான் தான் படிச்சு படிச்சு சொன்னால அந்த ஆள்கிட்ட போக வேண்டான்னு.
அது வந்து சும்மா தான். நான் சாந்தி தான் சொன்னா அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறந்து போனவங்க கிட்ட பேசுவாங்கன்னு.
அப்புறம் அவன் என்ன சொன்னான்? ஆ,
துர்மரணம் இல்லையா, ஹூக்ளில காரியம் பண்ணணுமா?
ம், சரி அது இருக்கட்டும். நீ ஒரு பேராசூட் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கு. ராத்திரி கண்டதையும் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காத. புரியுதா? புரியுதான்னு கேட்டேன்.
ம் புரியுது. நான் காணாம போயிட்டேன்னு நினைச்சு எல்லாரும் பயந்ததை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் எனக்கு வாழணும்னு தோணுது. என் மேலையும் பாசம் காட்ட ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறப்போ நான் தனியா இல்லைன்னு தோணுது. அந்த சந்தோஷம்.
ஆஹா, அதெல்லாம் இப்பதான் உனக்கு தெரியுதா? எதுக்கு சிரிக்கிற? பதில் எதுவும் இல்லையா? உன்கிட்ட நான் உன்னை கேட்கவா?
ம்,
ஆனா நீ கொஞ்சம் ஃப்ராங்கா பதில் சொல்லணும். உன்னோட மனசுல இப்போ அந்த ஹரிதான் இருக்கானா?
ஏன் திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
வந்து நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லை.
தாலி கட்டின பொண்டாட்டிய எவ்வளவு மோசமா பார்த்த ஒரு ஆளை எந்த பொண்ணாவது விரும்புவாளா? அவரை பத்தி தெரிஞ்சுக்க நான் முயற்சி பண்ணது எவ்வளவு துரோகியா இருந்தாலும் ஒரு வாரம் அவர் கூட நான் வாழ்ந்திருக்கேன். எப்படி இறந்தார்னு தெரிஞ்சுக்க யாரும் முயற்சி பண்ணாம இருப்பாங்களா?
ஓகே ஓகே, இப்போ எல்லாம் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. மேல இருக்கிற அந்த வானம் மாதிரி
என்னாலையும் வானத்தை பார்க்க முடியுது. 3 நட்சத்திரம் ஒன்னா இருக்கு. உங்களுக்கு தெரியுதா?
3 இல்லை, ஒரு 300 கோடி நட்சத்திரங்கள் எனக்கு தெரியுது.
அடட, பரவாயில்லையே. நீங்க வானத்துல இருக்கிற எல்லா நட்சத்திரத்தையும் எண்ணிட்டீங்களா?
ம், ஆ, இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஏன் கீழே பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா?
ம்.
ராத்திரியில கீழே நடக்கிற ரகசியங்களை எல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. இல்லைன்னா கிருஷ்ணா, நீ கொஞ்சம் மேல பாரு. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உன்னைய பார்க்குற மாதிரி இல்ல. ஜனம் ஜனம் சே ஏ ஹம் தோ பியார் சே ஹா சங் மேரே கா. என்ன சொன்னேன்னு புரியுதா?
தெரியாது.
அது சரி. அப்படின்னா அர்த்தம் தெரியாம தான் நீ இந்த பாட்டை பாடிட்டு இருந்தியா? ஜென்ம ஜென்மங்களாக நாம் காதலித்துக் கொண்டிருக்கிறோம். வா, இனி ஒன்றாக பாடுவோம். <laughs> இதான் அர்த்தம்.